அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு காலையில உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். என்ன அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. யூதா ஜனங்களுக்கு விரோதமாக சேயீர் மலை தேசத்தார்கள், அம்மோன் புத்திரர்கள், மோவாபியர்கள் யுத்தம் பண்ணும்படி படையெடுத்து வந்து விட்டார்கள். யூதா ஜனங்கள் பயந்துட்டாங்க, கலங்கிட்டாங்க. நம்முடைய வாழ்க்கை முடிந்து போய்விடும், இனி வாழ முடியாது என்று பயந்துட்டாங்க, கலங்கிட்டாங்க. அவர்களை பார்த்துத்தான் அந்த யூதா ராஜா யோசபாத் சொல்லுகிறார், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. உங்க வாழ்க்கையிலும் பயந்துட்டீங்களா, கலங்கிட்டீங்களா? உலகத்தில் பயம் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம், கலக்கம் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். நேற்றைக்கு ஒரு சகோதரி இரவு அவளை பார்க்க போயிருந்தேன். அவர் சொன்னார்கள், அடிக்கடி எனக்கு ஒரு பயம் வருகிறது, இந்த ப்ரெஷர் வந்து விடுகிறது, சாப்பிட முடியல, கைகள் நடுக்கம் வந்து விடுகிறது, ஐயோ அப்படியே படுத்து விடுவேனோ தெரியவில்லையே, பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு பாரமாய் போய்விடுவேனோ தெரியவில்லையே. பயம், கலக்கம். இன்னைக்கு காலையில பயத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கின்றீர்களோ? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஆண்டவர் இந்த பயம் கலக்கத்திலிருந்து உங்களையும் என்னையும் விடுவிக்க வேண்டும் என்றால் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக அவரை நம்ப வேண்டும். ஆண்டவரை நம்ப வேண்டும். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தின் பின்பகுதி, அவரை நம்புங்கள். உங்கள் பயத்தையும் கலக்கத்தையும் மாற்றுகிற அந்த ஆண்டவரை நம்புங்க. அம்மா, ஆண்டவர் இந்த பூமியில் வாழ்ந்த காலங்களில் பயந்த மக்களை பார்த்து பயப்படாதீர்கள் என்று சொன்னார். நீங்கள் அவரை நம்புங்கள். அவர்தான் பயத்தை நீக்குகிறவர். அவரை நம்புங்கள். அடுத்ததாக அவரை தேட வேண்டும். அவரை தேட வேண்டும். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவரிடத்திலே சகாயம் கிடைப்பதற்காக அவரை தேட வேண்டும். அவரை தேட வேண்டும். மூன்றாவதாக அவரை துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று நாளாகமத்தில் வாசிக்கிறோம். 22, 20, 22. அவர்கள் கர்த்தரை துதித்தார்கள். துதிக்க வேண்டும். சகாயம் கிடைப்பதற்கு தேட வேண்டும். அவரை நம்ப வேண்டும், துதிக்க வேண்டும்.
சேயீர் மலை தேசத்தார்கள், அம்மோன் புத்திரர், மோவாபியர்கள் அவரவர்களே வெட்டுண்டு வீழ்ந்து போய்விட்டார்கள். அற்புதம் நடந்தது. இன்னைக்கு காலையில உங்கள் பயத்தை நீக்குவதற்கு, உங்கள் கலக்கத்தை மாற்றுவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். அவரை தேடுங்கள், அவரை நம்புங்கள், அவரை துதியுங்கள். ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையிலே நடப்பதைக் கண்டு நீங்கள் பிரமித்து போவீர்கள். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர் உங்களை கொண்டு செய்வார். அவரை நம்புங்கள், அவரை தேடுங்கள், அவரை துதியுங்கள். உங்கள் பயமும் கலக்கமும் நீங்கும். அற்புதம் நடக்கும். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, உள்ளம் உருகி இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உம்மை தேடுவதற்கு தங்கள் வாழ்க்கை ஒப்புக் கொடுத்திருக்கின்றார்கள். உம்மை நம்ப தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். உம்மை துதிப்பதற்கு, மகிமைப்படுத்துவதற்கு வாழ்க்கை ஒப்புக் கொடுத்திருக்கிறார்கள். கட்டாயம் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதியும். உள்ளம் உருகி பாரப்பட்டு ஜெபிக்கிறேன். அந்த பயம், அந்த கலக்கம் நீங்கி போவதாக, நீங்கி போவதாக. ஒரு அற்புதம் உண்டாவதாக, உண்டாவதாக. நீ அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.